டி டுவெண்டி உலகக் கோப்பையில் இந்தியாவின் தொடக்க வீரர் அபிஷேக் சர்மா சொதப்பி வரும் நிலையில் அவருக்கு முன்னாள் வீரர் சுனில் கவாஸ்கர் அறிவுரை வழங்கியுள்ளார். இது குறித்து பேசிய சுனில் கவாஸ்கர், அபிஷேக் சர்மா அழகான வீரர், ஆனால் அவர் மீது எதிர்பார்ப்புகள் அதிக அழுத்தத்தை கொடுப்பதாக நினைக்கிறேன். அமெரிக்காவுக்கு எதிராக அவர் நன்றாக விளையாடியிருந்தால் இந்த தொடரே வேறு மாதிரி இருந்திருக்கும். அவரிடம் பல விதமான ஷாட்டுக்கான திறமை இருப்பதால் அவர் சிறிது நேரம் எடுத்து விளையாடலாம். முதல் பந்திலேயே சிக்ஸரோ பவுண்டரியோ அடிக்க முயற்சிக்க வேண்டாம். தானாகவே அதற்கேற்ற பந்து வந்தால் அடிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் அவர் வேண்டுமென்றே பெரிய ஷாட்டை ஆடக்கூடாது. முதலில் ஒரு ரன் எடுக்க வேண்டும். நான்கு பந்துகளில் ரன்கள் இல்லை என்றாலும் கவலை இல்லை, அதை பின்னர் அவர் சரி செய்து விடுவார். தொடக்கத்தில் அபிஷேக் சர்மா சற்று புத்திசாலித்தனமாக விளையாட வேண்டும். முதல் இரு ஓவர்களில் காத்திருந்து அதன் பிறகு அவர் தனது இயற்கையான ஆட்டத்தை ஆடலாம். முதல் ரன் எடுத்தாலே அனைத்தும் நன்றாக அமையும் என்று கவாஸ்கர் தெரிவித்துள்ளார்.